கீழே காட்டப்பட்டவாறு கால்சியம் ஆக்சைடு திண்மமானது நீருடன் தாக்கம் புரிகின்றது. ஓகே, கால்சியம் ஆக்சைடு திண்மத்துக்கும் நீருக்கும் இடையிலான தாக்கம் கால்சியம் ஹைட்ரோக்சைடு திண்மம் உருவாகுது. இந்த தாக்கத்துக்கான நியம வெப்ப உள்ளுறை மாற்றம் மைனஸ் அறுபத்தி நாலு kilo joule mole minus one அதையும் தராங்க. முதலாவது கேள்வி, கால்சியம் ஆக்சைடு திண்மத்தின் ஒரு குறித்த திணிவுடன் நீரின் இருநூறு கிராம் தாக்கம் புரிய விடப்பட்ட போது நீரின் வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை சியில் இருந்து எழுபத்தி ஐந்து பாகை சிக்கு மாறியது. நீரினால் உறிஞ்சப்பட்ட வெப்பத்தின் அளவை கணிக்க இந்த தன்வெப்ப கொள்ளளவு தாராங்க. ஓகே, நீர்ட திணிவு இருநூறு கிராம் சொல்றாங்க. இதுக்குள்ள கால்சியம் ஆக்சைடை ஒரு குறித்தளவு சேர்க்கப்படுது. கால்சியம் ஆக்சைடு திண்மத்துல ஒரு குறித்தளவு சேர்க்கப்படுது. ஓகே, இதுக்குள்ள கால்சியம் ஆக்சைடு திண்மம் வந்து நீரோட தாக்கம் புரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மத்தை உருவாக்கும். ஓகே, ஒரு குறிப்பு தராங்க. கால்சியம் ஹைட்ராக்சைடு உண்டாவதன் விளைவாக நீரின் திணிவில் ஏற்படும் மாற்றத்தை புறக்கணிக்க. ஓகே ஓகே ஆகவே இதுக்கு நாங்க Q சமன் M C delta Tன்னு சொல்ற ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுவோம். ஆஹ் இந்த தொகுதியில மொத்த திணிவு வந்து இருநூறு கிராம். தன்வெப்ப கொள்ளளவு நீர்ட தராங்க நான்கு தசம் இரண்டு joule per gram per degree Celsius. Okay, அடுத்தது டெல்டா டி. டெல்டா டின்னு சொல்ற நேரம் ஃபைனல் டெம்பரேச்சர்ல இருந்து இனிஷியல் டெம்பரேச்சரை கழிக்கணும். ஆஹ் இறுதி உயர் வெப்பநிலை எழுபத்தி ஐந்து பாகை சி, ஆரம்ப வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை சி. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா கிராமும் பெர் கிராமும் கேன்சல் ஆகும், பெர் பாகை சியும் பாகை சியும் கேன்சல் ஆகும். ஆகவே ஜூல்ஸ்ல ஆன்சர் வரும். ஆகவே இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஜூல்ஸ்ன்னு ஆன்சர் வரும். ஓகே, கிலோ ஜூல்ல கொடுப்போம். கிலோ ஜூல்ல கொடுக்கணுமா இருந்தா பத்தின் மூன்றால பிரிக்கணும். ஆகவே நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல். ஓகே, ஆகவே இந்த தாக்கம் நடைபெறும் போது ஒரு குறித்தளவு வெப்பம் வெளிவிடப்படுது. அந்த வெளிவிடப்பட்ட வெப்பத்தை நீர் உறிஞ்சுது. ஆகவே நீர் உறிஞ்சிய வெப்பம் நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல். ஆகவே நீர் உறிஞ்சிய வெப்பத்தில அளவு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல். இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, மேலே ஒன்றில் நிகழ்ந்த வெப்பநிலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேவையான கால்சியம் ஆக்சைடு திண்மத்தின் குறைந்தபட்ச திணிவு யாது? ஓகே, இந்த இடத்துல கால்சியம் ஆக்சைடுக்கும் நீருக்கும் இடையில நடைபெற தாக்கத்துக்கான நியம வெப்ப உள்ளுறை மாற்றம் தரப்பட்டிக்கு மைனஸ் அறுபத்தி நாலு kilo joule mole minus one. அதாவது ஒரு மோல் கால்சியம் ஆக்சைடு தாக்கம் புரிகிற நேரம் வெளிவிடப்பட்ட வெப்பத்தில அளவு வந்து அறுபத்தி நாலு கிலோ ஜூல். ஓகே, நாங்க முதலாவது கேள்வியில பார்த்தா கால்சியம் ஆக்சைடு நீரோட தாக்கம் புரிகிற நேரம் ஒரு குறித்தளவு சக்தி என்ன செய்யும், வெளிவிடும். அந்த வெளிவிடப்பட்ட சக்தியை தான் நீர் வந்து உறிஞ்சும். ஆகவே நீருக்கு இதை அப்ளை பண்ற நேரம் பிளஸ்ல பெருமானம் வரும். பிளஸ் நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல்ன்ற பெருமானம் வருது. இரண்டாவது கேள்வியில என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, அவ இந்த குறித்த தாக்கத்தின் மூலம் நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல் வெப்பசக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா எவ்வளவு மூல் கால்சியம் ஆக்சைடு திண்மம் நீரோட தாக்கம் புரியணும்னு சொல்லிட்டு முதலாவது கணிச்சு கொள்வோம். ஓகே, எங்களுக்கு தந்திக்கிற தரவுப்படி அறுபத்தி நாலு கிலோ ஜூல் வெப்பசக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா வெப்பசக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா தாக்கம் புரிய வேண்டிய கால்சியம் ஆக்சைடு மூலளவு வந்து ஒரு மூல். ஒரு மூல் கால்சியம் ஆக்சைடு திண்மம் நீரோட தாக்கம் புரியணும். ஆகவே நாற்பத்தி இரண்டு கிலோ ஜூல் வெப்பசக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா எத்தனை மூல் கால்சியம் ஆக்சைடு தாக்கம் புரியணும்? ஓகே, ஆகவே ஒரு மூலின் கீழ் அறுபத்தி நாலு கிலோ ஜூல் தர நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல். அதாவது அறுபத்தி நாலு கிலோ ஜூல் வெப்பசக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா ஒரு மூல் கால்சியம் ஆக்சைடு தாக்கம் புரியணும். ஆகவே நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல் வெப்பசக்தியை வெளிவிடணுமா இருந்தா எவ்வளவு மூல் கால்சியம் ஆக்சைடு தாக்கம் புரியணும்? ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டின் கீழ் அறுபத்தி நாலு ஆன்சர் சைபர் தசம் ஆறு ஐந்து ஆறு ரெண்டு ஐந்து மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இவ்வளவு மூல் கால்சியம் ஆக்சைடு தாக்கம் புரியும் சந்தர்ப்பத்துல நாற்பத்தி ரெண்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தி வந்து வெளிவிடப்படும். அந்த வெளிவிடப்பட்ட வெப்ப சக்தியை வந்து நீர் உறிஞ்சிக் கொள்ளும். ஓகே, கேள்வி வந்து திணிவு. ஆகவே தேவையான கால்சியம் ஆக்சைடு திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல்ட பெருமானம் கணிச்சம் நாற்பத்தி ரெண்டின் கீழ் அறுபத்தி நாலு மூல் தர மூலர் திணிவு வந்து கால்சியத்துல நாற்பது, ஆக்சிஜன் பதினாறு, ஆகவே ஐம்பத்தி ஆறு gram mole minus one. Okay, per மோலும் மோலும் கேன்சல் ஆக ஆன்சர் கிராம்ல வரும். இதை சுருக்கினீங்கன்னா முப்பத்தி ஆறு தசம் ஏழு ஐந்து கிராம்ஸ். ஓகே, இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூன்றாவது கொஸ்டின், கால்சியம் ஆக்சைடு திண்மம், நீர் திரவம், கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மம் ஆகியவற்றின் நியம என்ட்ராபி பெருமானங்கள் முறையே நாற்பது, எழுபது, எண்பது. தாக்கத்தின் என்ட்ராபி மாற்றத்தை கணிக்க. ஓகே, தரப்பட்ட தரவுகளை நான் ரஃபா மார்க் பண்ணிக்கொள்றேன். ஓகே, இந்த குறித்த தாக்கத்துக்கான டெல்டா எஸ் தீட்டா பெருமானத்தை தான் கணிக்கணும். தாக்கிகள் விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் நியம என்ட்ராபி பெருமானங்கள் ஜூல் பர் கெல்வின் பர் மோல்ல தரப்பட்டிருக்குது. ஓகே, ஆகவே ஈக்குவேஷனை ஃபர்ஸ்ட் எழுதி கொள்ளுவோம். இந்த குறித்த தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி சேஞ்ச் சமன் சமேஷன் ஆஃப் விளைவுகளோட பீசமான குணகம், அதால பெருக்கணும் விளைவுகள் ஒவ்வொன்றுடையும் நியம என்ட்ராபி பெருமானங்கள் எஸ் தீட்டா ப்ரொடக்ட்ஸ் இதுல இருந்து கழிக்கணும் சமேஷன் ஆஃப் பீசமான குணகம் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் நியம என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகையை. ஓகே, இதுதான் ஈக்குவேஷன். இப்போ இதுல சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். ஓகே, விளைவுகள்னு சொல்ற நேரம் கால்சியம் ஹைட்ரோக்சைடு, கால்சியம் ஹைட்ரோக்சைடு நியம என்ட்ரோபி பெருமானம் எண்பது, பீசமான குணகம் ஒன்றுன்றனால அதை அப்படியே போடலாம், எண்பது joule per kelvin per mole. Okay, அடுத்து தாக்கி பக்கம் வருவோம். தாக்கி பக்கம் கால்சியம் ஆக்சைடு திண்மம், கால்சியம் ஆக்சைடு திண்மத்தோட நியம என்ட்ரோபி பெருமானம் நாற்பது plus H two O liquid, H two O liquid நியம என்ட்ரோபி பெருமானம் எழுபது, ஆகவே நாற்பது பிளஸ் எழுபது அலகு joule per kelvin per mole. Okay, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா மைனஸ் முப்பது அலகு ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு வரும். ஓகே, இதுதான் இந்த குறித்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்ச். நான்காவது கேள்வி, முன்னூறு கெல்வினில் தாக்கத்தின் சுய இயல்பை எதிர்வு கூறுக, எடுகோள்கள் எவற்றையும் கருத்தில் கொண்டால் அவற்றை குறிப்பிடுக. ஓகே, தாக்கம் சுயமாக நடைபெறுமா இல்லையான்னு சொல்றது தீர்மானிக்கிறது அந்த குறித்த தாக்கத்துக்கான கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச். இந்த இடத்துல எல்லாம் தீட்டா பெருமானங்கள் நியம நிபந்தனைகளின் கீழ் அளக்கப்பட்ட பெருமானங்கள் பெறப்பட்டிருக்கிறனால நாங்க சமன்பாட்டு எழுதுற நேரம் கட்டாயம் தீட்டா போட்டு எழுதி கொள்ளணும். ஓகே, கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச்ல குறி வந்து மைனஸ்ல வருமா இருந்தா தாக்கம் சுயமாக நடைபெறும் சொல்லுவான், பிளஸ்ல வருமா இருந்தா சுயமற்றதுன்னு சொல்லி சொல்லுவான். ஓகே, ஆகவே முதலாவது சமன்பாட்டு எழுதி கொள்ளுவான். டெல்டா ஜி தீட்டா சமன் delta H theta minus T into delta S theta. Okay, இந்த தாக்கத்துக்கான என்தால்பி சேஞ்ச், நியம என்தால்பி சேஞ்ச் தரவுல தரப்பட்டிருக்குது மைனஸ் அறுபத்தி நாலு kilo joule mole minus one. அதை இந்த இடத்துல போட்டுக்கொள்ளுவோம், மைனஸ் அறுபத்தி நாலு kilo joule mole minus one. Okay, minus வெப்பநிலை முந்நூறு கெல்வின் இன்டூ டெல்டா எஸ் தீட்டாட பெருமானம் கணிச்ச மைனஸ் முப்பது joule per kelvin per mole. ஆகவே இங்க ஜூல்ல கணிச்சனால கிலோ ஜூல்ல மாத்தி எழுதி கொள்வோம். காரணம் என்தால்பி சேஞ்சை நாங்க கிலோ ஜூல்ல சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கிறோம். ஆகவே மைனஸ் முப்பது தர பத்தின் சய மூன்று kilo joule mole minus one kelvin minus one. Okay, kelvin per kelvin cancel ஆக ஆன்சர் கிலோ ஜூல் மோல் மைனஸ்ல வரும். இதை சுருக்கினீங்கன்னா மைனஸ் ஐம்பத்தி ஐந்து kilo joule mole minus one. Okay, இந்த கொஸ்டின்ல இந்த இடத்துல முந்நூறு கெல்வின் வெப்பநிலைன்னு தரப்பட்டிருந்தாலும் ஆரம்பத்துல என்தால்பி சேஞ்ச் என்ட்ராபி சேஞ்ச் எந்த வெப்பநிலையில அளக்கப்பட்டுச்சுன்னு சொல்ற தரவு இல்லை. ஆகவே நாங்க இந்த இடத்துல கட்டாயம் ஒரு எடுக்கோள் ஒன்று எடுத்துக்கொள்ளணும். ஆஹ் தரப்பட்ட என்ட்ராபி சேஞ்ச் என்தால்பி சேஞ்ச் பெருமானங்கள், நியம என்ட்ராபி நியம என்தால்பி சேஞ்ச் பெருமானங்கள் வந்து முந்நூறு கெல்வின் வெப்பநிலையில அளக்கப்பட்ட பெருமானங்கள் அல்லது வெப்பநிலையை சாராதுன்னு சொல்ற ஒரு எடுக்கோலை எடுத்துக்கொள்ளணும்.
இதுதான் ஆன்சர். ஓகே, இந்த இடத்துல கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சுக்கான குறி மைனஸ்ல வந்திக்கிறனால இந்த குறித்த தாக்கம் முன்னூறு கெல்வின் வெப்பநிலையில சுயாதீனமாக நடைபெறும் சொல்லலாம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, திரவ நீருக்கு பதிலாக கொதிநீராவி பயன்படுத்தப்படும் எனின் நானூறு கெல்வினில் உள்ள தாக்கத்தின் சுய இயல்பை எதிர்வு கூறுக. ஓகே, இந்த இடத்துல இதுதான் முதலாவது கேள்வியில தரப்பட்ட தாக்கம். இது நான் நம்பர் ஒன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கொள்றேன். இது இந்த ஐந்தாவது கேள்வியில தரப்பட்ட தாக்கம். இது நம்பர் டூன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கொள்றேன். ஓகே, இங்க கேள்வி என்னதுன்னு சொன்னா முதலாவது தாக்கத்துல கால்சியம் ஆக்சைடு திண்மத்தோட திரவ நீரை பயன்படுத்தினா இங்க திரவ நீருக்கு பதிலா நீராவிய கொதி நீராவிய பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல இந்த தாக்கம் சுயாதீனமாக நடைபெறுமா அல்லது சுயாதீனமற்றதாக நடைபெறுமா, இதுதான் பார்க்கணும். ஓகே, ஆகவே நாங்க என்ன செய்யணும், கால்சியம் ஆக்சைடு திண்மத்துக்கும் கொதிநீராவிக்கும் இடையில நடைபெற தாக்கத்துக்கான என்தால்பி சேஞ்ச், நியம என்தால்பி சேஞ்சையும் நியம என்ட்ரோபி சேஞ்சையும் கண்டு அதுக்கு பின்னால அது ரெண்டையும் சப்ஸ்டிடியூட் பண்ணி கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிக்க போறோம். அது மைனஸ் ஆயிருந்தா சுயாதீனமானதுன்னு சொல்லலாம் அல்லது சுயாதீனமற்றது. ஆகவே முதலாவது இங்க தரப்பட்ட இரண்டு தாக்கங்களையும் வச்சு கால்சியம் ஆக்சைடுக்கும் கொதிநீராவிக்கும் இடையில நடைபெற தாக்கத்தை எடுக்கலுமான்னு சொல்லி பார்ப்போம். ஆகவே நாங்க என்ன செய்யணும், முதலாவது இந்த திரவ நீர்ல இருந்து விடுபடணும். அதுக்கு என்ன செய்யலாம், முதலாவது சமன்பாட்டை ஈஸியா இரண்டாவது சமன்பாட்டோட கூட்டினீங்கன்னு சொன்னா ஹெச் டூ ஓ திரவம் ரெண்டும் கேன்சல் ஆகும். ஓகே, கூட்டி பார்ப்போம். முதலாவது சமன்பாடு கால்சியம் ஆக்சைடு திண்மம் பிளஸ் ஹெச் டூ ஓ திரவம், இதோட கூற்றன் இரண்டாவது சமன்பாட்டு ஹெச் டூ ஓ கேஸ. ஆகவே விளைவாக்கப்பட்டது கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மமும் பிளஸ் இரண்டாவது தாக்கத்தால வர ஹெச் டூ ஓ திரவம். இந்த முதலாவதையும் இரண்டாவதையும் கூட்டி எழுதிக்கிறேன், ஒன்று பிளஸ் இரண்டு. ஓகே, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னா பார்க்கலாம், ஹெச் டூ ஓ திரவம் தாக்கி பக்கமும் விளைவு பக்கமும் ஒரே பீசமான குணகம் காணப்பட்டனால அந்த இரண்டையும் கேன்சல் ஆக்கலாம். ஆகவே இப்ப விளைவாகிற தாக்கம் எப்படி இருக்கும், கால்சியம் ஆக்சைடு திண்மம் பிளஸ் ஹெச் டூ ஓ கேஸ், விளைவு வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மமாக இருக்கும். ஓகே, இந்த இடத்துல திண்மம். ஓகே, இந்த தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் தீட்டா பெருமானமும் டெல்டா எஸ் தீட்டா பெருமானம் தெரிஞ்சா டெல்டா ஜி தீட்டா பெருமானத்தை கணிக்கலாம். ஓகே, இந்த தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் தீட்டா பெருமானத்தை எப்படி கணிப்பீங்க? இந்த தாக்கத்தை எப்படி எடுத்தா முதலாவது தாக்கத்தையும் இரண்டாவது தாக்கத்தையும் கூட்டி பெறப்பட்ட தாக்கம். ஆகவே என்தால்பி சேஞ்சை கணிக்கணுமா இருந்தா முதலாவது தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்சோட கூட்டணும் இரண்டாவது தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்சு. ஓகே, கூட்டினீங்கன்னு சொன்ன ஆன்சர் மைனஸ் அறுபத்தி நாலு kilojoule mole minus one plus minus நாற்பத்தி நாலு kilojoule mole minus one.
ஓகே, இதை கூட்ட மைனஸ் நூத்தி எட்டு கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் இந்த தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்ச், மைனஸ் நூத்தி எட்டு kilo joule mole minus one. Okay, அடுத்து இந்த தாக்கத்துக்கான டெல்டா எஸ் தீட்டாவை கணிப்போம். டெல்டா எஸ் தீட்டா பெருமானம் சமன் விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் நியம என்தால்பி பெருமானங்களோட கூட்டுத்தொகையிலிருந்து கழிக்கணும். சமேஷன் ஆஃப் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் நியம என்தால்பி பெருமானங்களோட கூட்டுத்தொகை ரியாக்டன்ஸ். ஓகே, விளைவுன்னு சொல்ற நேரம் கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மத்துல நியம என்ட்ரோபி பெருமானம். ஓகே, இந்த கேள்வியில தந்திருந்தாங்க கால்சியம் ஹைட்ராக்சைடு என்தால்பி பெருமானம் எண்பது, கால்சியம் ஆக்சைடு நியம என்தால்பி பெருமானம் நாற்பது. ஹெச் டூ ஓ திரவம் இந்த இடத்துல இருக்குது, ஆனா ஹெச் டூ ஓ கேஸுக்கானது இந்த கடைசி கேள்வியில தந்திக்கிறாங்க. ஆகவே இந்த மூன்று பெருமானங்களையும் பிரதியிடுவோம். ஓகே, ஆகவே கால்சியம் ஹைட்ராக்சைடு நியம என்ட்ரோபி பெருமானம் எண்பது joule per kelvin per mole. Okay, இதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும். தாக்கில கால்சியம் ஆக்சைடு நியம என்ட்ரோபி பெருமானம் நாற்பது பிளஸ் நீராவிட ஹெச் டூ ஓ கேஸ் நியம என்ட்ரோபி பெருமானம் இங்க தரவுல தாராங்க நூத்தி தொண்ணூறு joule per kelvin per mole. Okay, அதையும் பிரதியிடுவோம். நூத்தி தொண்ணூறு joule per kelvin per mole. Okay, இது ரெண்டையும் கூட்டினீங்கண்டா, இதை சுருக்கினீங்கண்டா ஆன்சர் மைனஸ் நூத்தி ஐம்பது ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு சொல்லி வரும். ஆகவே இந்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்சும் நியம என்தால்பி சேஞ்ச் ரெண்டு மீக்கிறனால அடுத்தது கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிப்போம். ஆகவே நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் சமன் delta H theta minus T into delta S theta. Delta H தீட்டாவுக்கு பதிலாக மைனஸ் நூற்றி எட்டு kilo joule mole minus one minus டிக்கு பதிலாக வெப்பநிலை தாராங்க நானூறு கெல்வின், ஆகவே நானூறு கே இன்டூ டெல்டா எஸ் தீட்டாவுக்கு பதிலாக மைனஸ் நூற்றி ஐம்பது மைனஸ் நூற்றி ஐம்பது தர பத்தின் சயம் மூன்று kilo joule mole minus one kelvin minus one. Okay, இது சுருக்கினீங்கண்டா பர் கே கே கேன்சல் ஆகும். ஆன்சர் மைனஸ் நாற்பத்தி எட்டு kilo joule mole minus one. இந்த இடத்துல நாங்கள் எடுக்கோள் ஒன்று எடுத்துக்கொள்ளணும். தரப்பட்ட இந்த ஒவ்வொரு பெருமானங்களும் வந்து நானூறு கெல்வின் வெப்பநிலைக்கும் ஏற்றதாக அமையும். அல்லது இந்த டெல்டா ஹெச் தீட்டா பெருமானங்கள் டெல்டா எஸ் தீட்டா பெருமானங்கள் வந்து வெப்பநிலையை சாராது. சொல்ற எடுக்கோள் எடுத்து தான் நாங்கள் இந்த கேள்வியை செய்யலாம். ஆகவே இந்த இடத்துல டெல்டா ஜி தீட்டாவுக்கான பெருமானம் மைனஸ் நாற்பத்தி எட்டு, குறிய பாத்தீங்கன்னா மைனஸ்ல வாரனால நானூறு கெல்வின் வெப்பநிலையில கால்சியம் ஆக்சைடு கொதிநீராவியோட தாக்கம் புரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மத்தை உருவாக்குற இந்த தாக்கம் வந்து சுயாதீனமானதுன்னு சொல்லலாம்.